நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஈச்சர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈச்சரில் நானூற்றி எண்பத்தி அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி எழுநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் toll clutch option வந்து வருங்க. வண்டி லோனெல்லாம் கிடையாதுங்க. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. லோனெல்லாம் கிடையாதுங்க. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஈச்சரில் நானூற்றி எண்பத்தி அஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.